வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டைமனாறு தனு வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் வந்து எமது கல்வி நிலைய மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட வினாத்தாள். இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் இரண்டாவது வினாவாக வந்த வரைவு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு கணிதம் தொடர்பான பூரண அந்த குறித்த பாடத்தில் பூரண விளக்கத்தோடு கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை என்னோட வாட்ஸ்அப் வழியாகவும் கலந்துரையாட முடியும். அதே நேரம் கொஞ்சம் பெரிய கேள்வி, பெரிய சந்தேகம், இது கட்டாயம் வகுப்பில் தான் கலந்துரையாடணும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் அது வகுப்பில் கலந்துரையாடப்படும். அந்த அடிப்படையில் நீங்கள் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட தொடர்பு கொண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஓகே, ரெண்டாவது கேள்வி வரைவு கேள்வி. நாங்கள் 10ஆம் ஆண்டில் படித்த வரைவு, என்னடா 11ஆம் ஆண்டு வரைவு இருக்குது, அது செகண்ட் டேர்ம் சிலபஸ். செகண்ட் டேர்முக்கு பிறகு வர்ற கேள்விகள் எல்லாம் தரம் 11க்குரிய வரைவாக இருக்கும். இது 10ஆம் ஆண்டுக்குரிய வரைவு. 10ஆம் ஆண்டுக்குரிய வரைவும் 11 இந்த வரைவு இந்த வகைக்குள்ள ஒரு ஆளாக கருதலாம். சரி, அப்படி இருக்கிற ஒரு வரைவு இந்த சார்பு y சமன் எக்ஸ் வர்க்கம் சய 5இன் வரைவை வரைவதற்கு தயாரிக்கப்பட்ட எக்ஸ் y பெருமானங்களை கொண்ட பூரணமற்ற அட்டவணை ஒன்று கீழே தரப்படல. ஒரு சின்ன இடைவெளி, அதுதான் பூரணமற்ற என்று சொல்லப்பட்டிருக்கு. எக்ஸ் சமன் சய 2 ஆகும் போது வையின் பெருமானத்தை காண்க. எப்படி காணலாம்? சமச்சீர் தன்மையை கருத்தில் கொண்டு காணலாம். இங்கே 4, இங்கே 4, இங்கே சய 4 சய 4 வருது. ஸோ இந்த இடத்துல என்ன பெருமானம் வந்திருந்த கோணம் கட்டாயம் சய 1 வந்துடும். அப்போ நீங்கள் வேகமாக மறை ஒன்று போடலாம், சமச்சீர் தன்மையை கருத்தில் கொண்டு போடலாம். அதில் எந்த பிழையும் இல்லை. வினா இலக்கம் 2ல் ஏ பகுதி என்று நினைக்கிறேன். ஏ பகுதியில் ரோமன் இலக்கம் ஒன்று, ஏ பகுதியில் ரோமன் இலக்கம் ஒன்று. நீங்கள் நேரடியாக மறை 2 அப்படின்னு போட்டாலும் சரி, இல்லை சார் நான் கொஞ்சம் விளாவரியாக எழுத போகிறேன், விளாவரியாக எழுதுறேன்னா பிரதியிட்டு காட்டுறது. சார்பந்த சமன்பாடு முறை 2, அதாவது சார்பந்த சமன்பாடு தந்திருக்கு y சமன் எக்ஸ் வர்க்கம் சய 5. இப்போ நாங்கள் என்னத்துக்கு பிரதியிட போகிறோம்? எக்ஸுக்கு பதிலாக நாங்கள் பிரதியிட போகிற பெருமானம் எக்ஸ், இந்த பெருமானம் என்ன? எக்ஸுக்கு மறை 2 ஆகும் போது, அதான் கேள்வி, எக்ஸ் சமன் மறை 2ஆக வையின் பெருமானத்தை காண்க. ஸோ எக்ஸுக்கு பதிலாக நாங்கள் மறை 2 போட போகிறோம். அப்போ மறை 2இன் வர்க்கம் சய 5. மறை 2 இந்த வர்க்கம் என்னடா? மறை தர மறை நேர், 2இன் வர்க்கம் 4. 4லேருந்து 5 கழிக்கணும். 4லேருந்து 5 கழிக்க இயலாது. திசை கொண்ட எண் சேர்த்தலாக பார்த்தா சகநாளும் சய 5 ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும் 1, பெரியவற்ற குறிவிடைக்கு வரும் மறை 1. ஸோ y X மறை 2ஆக இருக்கும்போது வையின் பெருமானம் மறை 1. பிரதியிட்டும் வரலாம், நீங்கள் இல்லாட்டி நேரையும் போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நாங்கள் இந்த பெருமானத்துக்கு இடத்தை கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் சமன் மறை 2 ஆகும்போது y சமன் மறை 1. இப்போ என்ன ரெண்டாவது கேள்வி?
எக்ஸ் y அச்சின் வழியே 10 சிறு பிரிவுகளால் ஓர் அலகை வகை குறிக்குமாறு. அதாவது இது வந்து நான் வச்சுக்க வரைவுத்தாள் வந்து 10 சிறுபிரிவுன்றது ஒவ்வொரு பெட்டி. இது சொல்லப்பட்ட வரைவுத்தாள் வந்து ஃபைனல் எக்ஸாமுக்கு வர்றது. நீங்கள் கடையில் வாங்கினாலும் இப்போ இருக்கிற வரைவுத்தாட்கள் கூடுதலாக ஒரு பெரிய பெட்டி 10 சிறு பிரிவாக தான் பிரிச்சிருக்கு. ஒரு பெரிய பெட்டி 10 சிறு பிரிவு. நீங்கள் இப்படி என்னன்னா 17 பெட்டிகள் பெரிய பெட்டி வரும். இப்படி என்னங்கன்னா 27 பெரிய பெட்டி வர்ற மாதிரி இருக்கிற வரைவுத்தாள்லாம் இப்போ கடைகளில் பொதுவாக வில்படுது. கிட்டத்தட்ட ஃபைனலுக்கு வர்ற வரைவுத்தாளை ஒத்தது. ரைட். இப்போ இது வந்து 10 சிறு பிரிவுண்டா ஒரு அலகு எடுக்க வேண்டி வந்துடும். நான் வச்சுக்க வரைவுத்தாள் இங்கே எதிர்பார்க்கப்படுகின்ற வரைவுத்தாளுக்கு ஏற்ற மாதிரி 10 சிறுபிரிவுன்றது 2 பெரிய பெட்டி, 10 சிறுபிரிவுன்றது 2 பெரிய பெட்டி. வகை குறிக்குமாறு இந்த வரைவை வரையட்டுமா? எப்படி ஒரு வரைவில் நீங்கள் வரையணுமெண்டா உங்களுக்கு இப்போ கரைச்சல் இல்லை, வையச்சு சரியாக சென்டராக இருக்கும். 10ஆம் ஆண்டு வரைவில் ஃபுல்லாக முழுக்க முழுக்க வையச்சு சென்டராக இருக்கிற மாதிரி வரைவு தான். ஆனால் நாங்கள் 11க்கு வந்த பிறகு வையச்சையும் மாற்றுவோம். எப்படி எக்ஸ்ஹெச்சை முதல் மாற்றினோமோ அதே மாதிரி வையச்சையும் மாற்றுவோம். உண்மையாக எதுவுமே மாற இல்லைடா, எங்களுடைய பார்வையை மாற்றிருக்கிறோம். அதாவது நாங்கள் பார்க்குற இடம் எக்ஸுக்கு முழுக்க முழுக்க வரைவு முழுக்க முழுக்க மேலேயே இருந்தால் நாங்கள் கொஞ்சம் அண்ணாந்து பார்க்கும்போது இந்த பரியர் கீழே வந்த மாதிரி தெரியும். அந்த விளக்கம்தான். ஸோ நாங்கள் எங்கூட பார்வையை மாற்றிருக்கோம். அச்சுக்களெல்லாம் அதே இடத்துல இருக்குது. அச்சுக்களை வரையணுமெண்டா எக்ஸ் இந்த பெருமானங்களை பார்ப்போம். எக்ஸ் இந்த பெருமானத்தில் இங்கால மறை 3, இங்கால நேர் 3. ஸோ எக்ஸ் அச்சு இந்த பெருமானத்தை வச்சு நாங்கள் வையச்சக்கலாம். அதாவது சென்டரா வையச்சு வரும். ஏன்னா எக்ஸ் அச்சு இந்த மறை திசையில் 3 பேர் இருக்கணும், நேர் திசையில் 3 பேர் இருக்கணும். வையச்சை சென்றாக்கிறனா போதும். ஆனால் வையந்த பெருமானங்கிறதுக்கு முன்னு கொஞ்சம் பார்க்கணும். வையில மிக கூடிய பெருமானம் நேர் 4 ரெண்டு பக்கமும் இருக்குது. மிக குறைந்த பெருமானம் மறை 4. அப்போ மறையில் 4 5 பேர் வரணும். சாரி, மறை 5, மறையில் 5 பேர் வரணும், நேரில் 4 4 பேர் தான். ஆனால் கிட்டத்தட்ட 2 பேரும் சமன் தான். அதனாடி என்ன செய்வோம்டா, இந்த ஒரு எக்ஸ் அச்சை வைந்த பெருமானங்களை வச்சு பார்த்தா மறையில் கொஞ்சம் கூட இருந்தால் போதும். கணக்கெல்லாம் தேவையில்லை, தாராளமாக பெட்டிகள் தாராளமாக இருக்குது. அதனாடி பிரச்சனையே இல்லை. இப்போ இந்த ஓடரை சொல்கிறேன் பிள்ளைகள், சில பிள்ளைகளுக்கு பெரிய கரைச்சல், அச்சுக்களை கீறி போட்டு நம்பர் போட்டு நம்பர் போட்டு வெட்டி வெட்டி அழிச்சு அழிச்சு ஐயோ டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் சரியாக கொஞ்சம் வேகமாக செய்யணுமெண்டா அச்சுக்களை கீறு பொருத்தமாக இருக்கும். நீ பயப்படாத, நான் சொல்கிற வேலையில் செய், பொருத்தமாக இருக்கும். அடுத்தது அச்சுக்களுக்கு பேர் போடுறேன். இதான் ஓர்டர். அச்சுக்களுக்கு பேர் போட்டால் இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. ரெண்டு பேரும் சந்திக்கிற புள்ளி உற்பத்தி. ரெண்டு பேருந்தையும் பூஜ்ஜியம், எக்ஸுக்கும் பூஜ்ஜியம் ஒய்யுக்கும் பூஜ்ஜியம். சரியா? ரெண்டு பட்டிக்கு ஒரு அலகு, அதாவது 10 சிறு பிரிவுகள் என்றவர் சொன்னீங்க தானே, அது ரெண்டு பட்டிக்கு ஒரு அலகு. 1 2 3 3 போதும், அவ்வளோதான் இருந்தது. மறை 1, மறை 2, மறை 3. வை இந்த பக்கம் போனால் 2 பட்டிக்கு ஒரு அலகு, 1 2. இதில் ஒரு சின்ன விளக்கம் பிள்ளைகள், வை இந்த நம்பர் போடும்போது இடது பக்கமாக போடுவோம். அதுக்கு என்ன காரணம்ண்டா, ஒருவேளை நான் இப்படி வலது பக்கமாக போட்டால் சில நேரம் இதை மறையஞ்சண்டு எடுத்துருவோம்ன்றது கோரந்தான் வலது பக்கம் போடாமல் இடது பக்கம் போடுறதான். மறை 4 நேர் 4 கணத்தான் வந்தது. தேவையானதை போட்டாலும் சரி, எக்ஸ்ட்ரா போட்டாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கவனமான இடம்ண்டா இந்த இடம் தான். மறை ஒன்றை கொஞ்சம் கீழே போட எத்தனிப்பம், கீழே இல்லை இதில் தான் வரும் கவனம். ஏன்னா இதுதான் பூஜ்ஜியம், இதுலேருந்து ரெண்டாவது பெட்டியில் மறை ஒன்று. சரியா? ரெண்டு பெட்டிக்கு ஒரு அலகு, மறை 1, மறை 2, மறை 3, மறை 4, மறை 5. புள்ளிகளை குறிப்போம் பிள்ளைகள். எக்ஸ் இந்த பெருமானங்களுக்கேற்ற வை இந்த பெருமானம் அட்டவணையில் இருக்கு. எக்ஸ் மறை 3ஆக இருக்கும்போது நேர் 4 வை, மறை 3 நேர் 4, மறை 3 நேர் 4 இங்கே இருக்கு. புள்ளி வச்சு வட்டம் போடலாம், புள்ளடி போடலாம், கொஞ்சம் டாக்கா பெரிய புள்ளியா போடலாம், எல்லாம் சரி. எக்ஸ் மறை 2ஆ இருக்கும்போது வை வந்து மறை 1, மறை 2 மறை 1. எக்ஸ் மறை 1ஆ இருக்கும்போது வை வந்து மறை 4. பாருங்க, எக்ஸ் வந்து மறை 1ஆ இருக்கும்போது வை வந்து மறை 4. எக்ஸ் பூஜ்ஜியமாக இருக்கும்போது வை வந்து மறை 5. எக்ஸ் 1ஆ இருக்கும்போது அந்த சமச்சீர் தன்மையை கருதி கொண்டு போடுறேன். எக்ஸ் 1ஆ இருக்கும்போது மறை 4, எக்ஸ் 2ஆ இருக்கும்போது மறை 1, எக்ஸ் 3ஆ இருக்கும்போது என்னாச்சு நாளுக்கு பிறகு எக்ஸ் 3ஆ இருக்கும்போது நேர் 4. ரைட். இப்போ அந்த புள்ளிகளை இணைச்சு அந்த வரைவுக்குறோணும். முறிகோடுகளாக இருக்கலாமா? இந்த நேர் இதை மட்டும் நேர்கோடு அடிமட்டத்தை வச்சுக்கலாமா? உண்மையை சொன்னால் எதுவுமே நேர்கோடு இல்லை, முழுக்க முழுக்க வளைகோடு, வளைந்திருக்கணும், பரவளை சீரான வளைத்தன்மையோடு வளைஞ்சிருக்கணும். ஸோ ஒரு சின்ன டெக்னிக் பிள்ளைகள், இந்த திரும்பல் புள்ளியில் ஒரு சின்னனா கிடையா இருக்கும். ஸோ அந்த கிடைக்கோட நீங்கள் கீறி இந்த வரைவை அப்படியே டெவலப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வரைவை துல்லியமாக கீறுவீங்க. இப்படி ஒரு சின்ன ஒரு டெக்னிக் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்க. இதுலேருந்து கீறி பாருங்க, உங்களால் இயலும். இன்னும் கொஞ்சம் வேகமாகவே கீறக்கூடியதாக இருக்கும். கையால் அது கீறலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, வடிவாக கீறலாம். கீறி பாருங்கவா. இது கொஞ்சம் நினைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எனக்கு, உங்களுக்கு அதெல்லாம் தாராளமாக தெளிவாக நினைப்பீங்க. ஏன்னா நீங்கள் கையை உங்களோட பேப்பரை வந்து உங்களோட வளத்துக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளலாம்டா.
வரைவு வந்து கீறிட்டோம். இப்போ கேள்வி என்னென்னா, இதை நீட்டி இங்கால விடுறதாண்டா நீட்டுற மாதிரி எங்களோட பேப்பரில் புத்தகங்களில் இருக்கும். ஆனால் நீட்டுறதுல என்ன பிரச்சனைனா அது அங்கால போகும் தான், இல்லையண்டு இல்லை. ஆனால் எங்கே இருந்து போகும், எங்கே நோக்கி போகும்ன்றது தெரியாத நாடி நேர்கோடு இல்லை தானே. அதனாலே அந்த முனையை தாண்டி கீறத வேண்டாம், கீறாதீங்க, அதோட நுப்பாட்டிக்கொள்ளுங்க. சீரான பரவலையே கீறி இருப்பீங்க, அதை எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு என்னை விட துல்லியமாக சீராக உங்களால் கீறி இருக்க முடியும். ரைட். அப்போ ரோமன் இலக்கம் 2க்கு என்ன விடையடா கேட்டது வரைவு கீற சொல்லி. வரைவுத்தாள் வேறு ஒரு இடத்துல இருக்கும், நீங்கள் வேணுமெண்டா என்னென்னு எழுதலாம். வரைவை வரைகண்டா என்ன சொல்லுவோம்? வரைவு தாளில் அப்படின்னு விடுவோம். கொடுக்காட்டியும் திருத்துப்படும், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. வரைவு தாளில் ஒன்று விடுங்க. பி பகுதி கேள்வி வருது. பி பகுதி கேள்வி வழக்கமான பேட்டர்ன் என்னண்டா அது வரைவை பயன்படுத்திய கேள்வி, நாங்கள் வரைஞ்ச வரைவை வச்சு கொண்டான கேள்வி. சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் பிள்ளைகள். இந்த வரைவு வந்து இப்படியே வந்து வையச்சில மறையஞ்சில வெட்டி கொண்டு போகிறதால இந்த சார்பு, இந்த மறையஞ்சை இந்த சார்புக்கு என்னன்னு சொல்றது? வெட்டுப்புள்ளி அப்படி என்று சொல்லுபடும், வெட்டு துண்டு என்று சொல்லுபடும் அப்படி என்று சொன்னா இல்லை. அந்த வெட்டு துண்டுன்ற கதை எதுக்கு இருக்கு? வெட்டு துண்டுன்றது எதுக்கடா இருக்கு? நேர்கோட்டு சார்புக்குத்தான், நேர்கோட்டு சார்புகளுக்குத்தான் வெட்டுத்துண்டு படித்திறன் எல்லாம். பரவலைக்கு வெட்டுத்துண்டு படித்திறன் கிடையாது. சொல்றவங்க தான் சில பிள்ளைகள் அப்படியும் யோசிக்குது. அது நியாயமான கூற்று தானே. ஏனெண்டா சார் நேர்கோட்டு சார்பில் நீங்கள் வையச்ச 2ல் வெட்டி கொண்டு போகிற வரைவு இந்த படித்திறன் என்னெண்டா அது படித்திறன் காண்றதுக்கு 10ஆம் ஆண்டில் படிச்சிருப்போம், வை ஆள்கூறுகளின் வித்தியாசத்தின் கீழ் எக்ஸ் ஆள்கூறுகளின் வித்தியாசம். ஆனால் வெட்டு துண்டு காண்றதுக்கு மினக்கட தேவையில்லை. வையச்சு எங்கே வெட்டுதோ வெட்டு துண்டு போட்டு கொண்டு இருந்திருப்போம். ஆனால் இங்கே இது வெட்டு துண்டா, சய 5 வெட்டு துண்டா இல்லை, அது வெட்டு துண்டெல்லாம் அந்த கதையெல்லாம் இல்லை. இது இழிவு புள்ளி. வெரி குட், இழிவு புள்ளி சய 5, வைந்த மிக குறைந்த புள்ளி சய 5. 11ஆம் ஆண்டுக்கு வந்தீங்கன்னா அது இந்த ஒட்டுமொத்த வரைவும் லைட்டாக இஞ்சால வரைந்திருக்கும், இல்லாட்டி லைட்டாக அங்கால போயிருக்கும், அப்படியெல்லாம் இருக்கும். இப்போ இது வந்து எங்களுக்கு வையச்சே சமச்சீரச்சாக உள்ள வரைவுகள் 10ஆம் ஆண்டில் படித்தது. 11ஆம் ஆண்டில் படிப்போம், சமச்சீரச்சு இடையில எல்லாம் இருக்கும். ஸோ அப்படியான வரைவையும் பார்க்கத்தான் போகிறோம், பின்னுக்கு வர்றோம். அதுதான் எங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும், ஃபைனல் எக்ஸாமுக்கு வர்ற கேள்வி வந்து 11ஆம் ஆண்டுக்குரிய வரைவு. அது 3 வரைவு, 1 இல்லை 2 இல்லை, 3 விதமான வரைவு படிப்போம். 3 விட மேலதிகமாகவும் படிப்போம். அப்போ அது ரொம்ப முக்கியம். அது இப்போ கிட்டடியில் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அதை படிக்க இருக்கிறோம். சரி, ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். பி பகுதி, பி பகுதியில் முதலாவது கேள்வி, வரைவு எக்ஸ் அச்சை வெட்டும் புள்ளிகளின் ஆள்கூறை எழுதுக. ஆள்கூறு எழுதட்டுமா?
எக்ஸ் அச்ச வெட்டுற, எக்ஸ் அச்சுன்றது வை சமன் 0. இந்த எக்ஸ் அச்ச வெட்டுற புள்ளியில் ஆள்கூறு என்னவா? எக்ஸ் அச்ச வெட்டுற இடம் இந்த இடத்துல தான் எக்ஸ் அச்ச வெட்டுது. இதில் எக்ஸ் இந்த பெருமானம் என்ன? அந்த குறித்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் தசம எண் ஒரு மறை 2, இது மறை 2.5, இது ரெண்டுக்கு நடுவில் மறை 2.2 தான் பொருத்தமான விட. சில பிள்ளைகளுக்கு மறை 2.3 வந்திருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஏன் இந்த இஞ்சி பாருங்க, இதில் எனக்கு மறை 2.3 தான் வந்திருக்கு, நேர் 2.3. இந்த இடத்துல நேர் 2.3 வந்திருக்கு. உண்மையான சரியான விட 2.2, 2.3 வந்தாலும் பிழை இல்லை. சரி, ஆள்கூறுண்டா ரெண்டும் சொல்லணுமே. இந்த இடத்துல வை என்ன? அந்த குறித்த எக்ஸ் அச்ச இடைவெற்ற இடத்துல வைந்த பெருமானம் என்ன? எக்ஸ் அச்சில் வைந்த பெருமானம் 0. ஸோ இங்கேயும் வைந்த பெருமானம் என்ன? அந்த குறித்த இடத்துல 0. ஸோ கேட்டது ஆள்கூறுகள், ரெண்டு ஆள்கூறு இருக்கு. எக்ஸ் அச்ச இடைவெட்டுறது ரெண்டு ஆள்கூறுல வெட்டுது 1, மறை 2.2 0த்திலையும், ரெண்டாவது நேர் 2.3. எனக்கு வந்த விட பிள்ளைகள் இதில் 2.3 போட்டாலும் சரி 2.2 போட்டாலும் சரியா, 2.3 0த்திலையும் எக்ஸ் அச்ச இடைவெட்டு. வடிவாக பாருங்க கேள்வி, எக்ஸ் அச்சை இடைவெட்டும் புள்ளிகளின் ஆள்கூறுகளை வழக்கமாக வர்ற கேள்வி எப்படி இருக்குமெண்டா, எக்ஸ் அச்சை இடைவெட்டும் புல் என்ன வைசமன் 0, இந்த எக்ஸ் அச்சுன்றதை வைசமன் 0 ஆகும் எக்ஸின் பெருமானங்கள் யாதுன்னு கேட்பாங்க. இது கொஞ்சம் என்ன நடந்தது, கன நாளுக்கு பிறகு இப்படி ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, என்ன நாளாக இல்லை இப்போ திடீரெண்டு வருது, என்ன பிரச்சனை தெரியல. ரைட், வழக்கமாக நாங்கள் பார்த்தோம்னா வைசமன் பூஜ்ஜியமாகும் எக்ஸின் பெருமானம் கேட்குறவங்க அதே குறித்த இடம் அங்கே எக்ஸை பற்றி மட்டும்தான் சொல்லுவோம். ஆனால் இந்த முறை கேட்டது ஆள்கூறுகள் ஒட்டுமொத்தமாக சொல்லுவோம். சார்பு மறையாகும் எக்ஸின் பெருமான வீச்சு, சார்பு மறையாக இருக்கிறது. சார்பு இந்த வரைவு ஆருக்குரியது? இந்த வரைவு ஆருக்குரியது? வை எப்படி மாறுது அப்படின்றது தான் இந்த வரைவு காட்டுறது. அதாவது எக்ஸ் இந்த பெருமானங்கள் மாற மாற வைக்கு என்ன நடக்குதுன்றது தான் இந்த வரைவு காட்டுது. இந்த குறித்த இடத்துல இருந்து நாங்கள் இப்படியே கீழே இறங்கி திரும்ப பழைய அந்த மேல் புள்ளிக்கு போகிறோம். ஸோ இந்த இடத்துல வரைவு நிற்கும் போது வை இந்த பெருமானம் 4, கொஞ்சம் இறங்க 3, 2, 1, 0. இதுக்கு அங்கால வைந்த பெருமானம் மறையில இறங்கிட்டு பூஜ்ஜியத்துக்கு கீழே இருக்கிற எல்லா பெருமானமும் மறை. ஸோ நீங்கள் முதல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும் வைந்த பெருமானம் மறையாக இருக்கிற வரைவுந்த பகுதியை கண்டுபிடிக்கணும். வைந்த பெருமானம் மறையாக இருக்கிற வரைவுந்த பகுதி ஒரு அதை மார்க் பண்ணுவோம்டா. வைந்த பெருமானம் மறையாக இருக்கிறதுண்டா எதுலேருந்து எது வரையண்டா, இதிலே இருந்து இப்படியெல்லாம் கீறோணுமெண்டு இல்லை, உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காண்டி கீறேன்னா இதிலே இருந்து அப்புறம் ஒன்றுக்கு மேலே திரும்ப திரும்ப கோடு போட்டால் உங்களோட வரைவு வடிவில்லாமல் போயிடும். ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப ஒன்றுக்கு மேலே ஒன்று கோடு போடாதீங்கோ. நீங்கள் உங்களோட விளக்கத்துக்காண்டிக்கிறேன். இதிலேருந்து இதுவரையான பகுதியில் வரைவு மறையாக இருக்குது. வரைவுன்றது வை வந்து சார்பு வந்து மறையாக இருக்குது. ஏதோ ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, எனக்கு புரியலை, என்ன சிக்கல்னு தெரியலை. திடீர்னு இந்த பழைய பிரச்சனையும் காட்டுது. அதை விட மோசம் என்னென்னா இன்டர்நெட் குறைவு, இன்டர்நெட் குறைவுன்னு எனக்கு ஒரு அலர்ட் வந்து ஒன்று இருக்கும், ஏன்னு தெரியல. ஒருவேளை பொடியங்கள் யூடியூப் பார்க்குறாங்களோ, இருங்கூட வாரன். ஆய்தன் ஆய்தன் யூடியூப் போட்டிருக்கீங்களோ? யூடியூப் மாற்றுங்க கொஞ்சம், இன்டர்நெட் காண. சாரி, அவங்க டிவியில் கனெக்ட் பண்ணிட்டு பார்க்குறாங்க, அதனால தான் டிவி வந்து எக்கச்சக்கமான டேட்டா இருக்கும். சரி சொல்லுங்க பிள்ளைகள், இந்த குறித்த இடத்துல வரைவை நிறுத்தினது யாருன்னா எக்ஸ். எக்ஸ் இந்த பெருமானம் மறை 2.2லேருந்து நேர் 2.2 வரை தான் சரியான விட. எனக்கு வந்ததுபடி 2.3, அதுக்கு இடையில இருக்கும்போது சார்பு மறையாக காணப்பட்டது. ஸோ ரோமன் இலக்கம் 1க்கு ஆள்கூறுகள் சொன்னோம், ரோமன் இலக்கம் 2 வீச்சு சொல்லுவோம். மறை 2.2க்கும் நேர் 2.2க்கும் எனக்கு வந்தது 2.3, நான் அந்தபடியே போடுறேன். இடையில எக்ஸ் இருக்கும்போது சார்பு மறையாக காணப்பட்டது. ஸோ வீச்சு எழுதும்போது எக்ஸ் வந்து மறை 2.2 விட பெருசாக இருக்கணும், 2.3 விட சின்னனாக இருக்கும். ரெண்டு கேள்வி கேட்கணும் பிள்ளைகள். மறை 2.2 இருந்திருக்கலாமா? மறை 2.2 இருந்திருந்தா அந்த இடத்துல 0 0 மறை எண் இல்லை, அதனாடி இங்கே சமன் வராது. அதே ரீசன் தான் இதுலையும். என்னுடைய வரைவின்படி நேர் 2.3 இருக்கும்போது வைந்த பெருமானம் 0, அந்த இடமும் எனக்கு பொருத்தமற்றது. ஸோ வெறும் வீச்சு மட்டும்தான் இருக்கும், சமன் வராது. ஓகே, ரோம இலக்கம் 3க்கு போக முடியாது. அதுலேருந்து அடுத்த கேள்வி, மேற்குறிப்பிட்ட சார்பின் வரைவை வை அச்சு வழியே நிலைக்குத்தாக 2 அலகுகள் மேல் நோக்கி நகர்த்தப்படும் போது பெறப்படும் சார்பின் சமன்பாட்டை வரைக. இப்போ நாங்கள் திரும்ப ஒரு இந்த வரைவை நாங்கள் அப்படியே மேலே நோக்கி 2 அலகு நகர்த்த போகிறோம். ஸோ நகர்த்த போகிறோம்னா ஒவ்வொரு புள்ளியும் 2 அலகு மேலே நகர்த்துவோம். இந்த புள்ளியை நாங்கள் 4ல் இருக்கிறவர் எங்கே விடணும்? 6க்கு விடணும். இந்த புள்ளி மறை 1ல் இருக்கிறவரை நேர் 1க்கு மாற்றணும். மறை 4ல் இருக்கிறவரை மறை 2க்கு மாற்றணும். மறை 5ல் இருக்கிறவரை மறை 3க்கு மாற்றணும். ஒவ்வொரு புள்ளியையும் 2 அலகு மேல் நோக்கி நகர்த்தணும். இப்படி வரைய போகிற புதிய சார்புந்த சமன்பாடு தான் கேட்டது எங்களுக்கு. அதை பற்றி வரைஞ்செல்லாம் காட்டணுமென்ற அவசியம் இல்லை.
நோஸ் சூம் சூம் ஏண்டா நாளைக்கு கல்யாணம் இப்போ தான் சொன்னீங்க. பாப்பா நான் 10 மணிக்கு நீங்கள் முடிச்சிருப்பீங்களோ? நான் அடிக்கிறேண்ணே. என்ன விளக்கம்னா அந்த புறப்போகிற சார்பந்த சமன்பாடுண்டா எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா ஒன்று இருக்குது பிள்ளைகள். ரெண்டு விதமாக இதை காணலாம். ஒன்று, வைந்த பெருமானம் மட்டும்தான் அதிகரிக்க போகுது, எக்ஸில் ஏதாவது மாற்றம் பெற போதா? வைந்த பெருமானம் ரெண்டலகு அதிகரிக்குது, அதனால தான் மேலே போனது வரைவு. ஏற்கனவே நாங்கள் வரைஞ்ச வரைவை விட ரெண்டலகு கூட. ஸோ மூன்றாவது கேள்விக்கான விட ஏற்கனவே நாங்கள் வரைஞ்ச சார்பந்த சமன்பாடு y சமன் எக்ஸ் வர்க்கம் சய 5, அதில் வர்ற விடைகளை விட 2 கூடவா இருக்கணும். ஒவ்வொரு புள்ளியும் அதை விட ரெண்டலகு கூடவா இருக்கணும். ஸோ ரெண்டை கூட்டணும். ரெண்டை கூட்டினா என்னன்றா வரும்? எக்ஸ் வர்க்கம் சார்ந்த சமன்பாடை சொல்லியிருக்க முழுசா சொல்லணும். y சமன் எக்ஸ் வர்க்கம் சய 5ஐயும் சக 2ஐயும் சேர்த்தா ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிவடும், கழிவட்டா 3, பெரியவற்ற குறிவிடைக்கு வரும் சய 3. இது ஒரு வழி. நீங்கள் அந்த ரெண்டலக கூட்டி விடுறது இது ஒரு வழி. ரெண்டாவது வழி என்னண்டாடா, இந்த திரும்பல் புள்ளியை மட்டும் கருதி சொல்றது. இப்போ நாங்கள் படித்த 10ஆம் ஆண்டில் படித்த, 11ல் இன்னும் படிக்க இருக்கிறோம், 10ஆம் ஆண்டில் படித்த சார்ந்த சமன்பாட்டு இந்த வடிவம் y சமன் ax வர்க்கம் மைனஸ் பி வடிவம் என்று சொல்கிறோம். y சமன் ax வர்க்கம் மைனஸ் பி வடிவம் என்று சொல்கிறது. இந்த வடிவத்தில் ஏ மாற மாற இந்த வரைவு வந்து அப்படி இந்த அளவு மாறும். ஏ மாற மாற அளவு மாறும். பி என்றது, அதாவது இந்த பி என்றது என்னென்னா வையச்ச எங்க வெட்டி கொண்டு போகும் என்றதை தரும். அதாவது வைந்த இழிவு பெருமானம். ஏன்னா நிறைவர்க்க கோவை மிக குறைந்த பெருமானம் பூஜ்ஜியமாகும் போது வைந்த இழிவு பெருமானம் கிடைக்கும். ஸோ இது எனக்கு அப்படியே இழிவு பெருமானத்தை தரும். இதுவே வை ஏ வந்து ஒரு நேரெண்ணா இருந்தால் நிறைவர்க்க கோவை கழிபடும் கூட்டுப்படும் போது பூஜ்ஜியமாகும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் உயர்வு பெருமானத்தை தரும். ஒரு சந்தர்ப்பத்தில் இழிவு பெருமானத்தை தரும், ஒரு சந்தர்ப்பத்தில் உயர்வு பெருமானத்தை தரும். சொல்கிற விளங்குதா? ஸோ இந்த பி என்னுடைய வரைவு இந்த திரும்பல் புள்ளியை குறித்த அந்த சார்ந்த வடிவம் எனக்கு தரும். வரைவை வரையாமலே சொல்லக்கூடிய எந்த ஒரு வரைவு தந்தாலும் திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறை என்னால் சொல்லலும். அப்போ நான் வரைய போகிற வரைவு இந்த திரும்பல் புள்ளியை மட்டும் சொல்லும். ஏற்கனவே இருந்த திரும்பல் புள்ளியை விட இது ரெண்டு அலகு மேலே போயிருக்கும். ஸோ புதிய திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறு என்ன?
அந்த இடத்துல எக்ஸ் 0 y மறை 3. இந்த வரைவும் அந்த வரைவும் 1. அப்போ ஏக்கு இங்கேயும் 1 தான். y சமன் எக்ஸ் வர்க்கம், அங்கே மறை 5 இருந்தது, இங்கே மறை 3 இருக்க போகுது. ஸோ நீங்கள் கெஸ் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். புள்ளித்திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள். வரைவு அந்த வழக்கமான வரைவு இந்த புள்ளித்திட்டம் தான். இந்த குறித்த மறை ரெண்டுன்றதை கண்டுபிடிக்கணும். நீங்கள் பிரதிக்கிட்டு கண்டிருந்தாலும் சரி, நேராக கண்டிருந்தாலும் சரி, 1 மார்க்ஸ் தான். வரைவுத்தாளில் வரைவை வரைகிறதுக்கு அச்சுக்களை தெரிவு செய்கிறதுக்கு 1 மார்க்ஸ், புள்ளிகளை குறிக்கிறதுக்கு 1 மார்க்ஸ், ஒப்பமான வரைவுக்கு 1 மார்க்ஸ், மொத்தமாக 3 மார்க்ஸ். இந்த ரெண்டாவது கேள்வி 2 ஆள்கூறுகள் கேட்டது. கவனம், ஆள்கூறுகளாக இருக்கணும். ஆள்கூறுகள் ஆள்கூறுகளாக சொல்லப்படணும். ஆள்கூறுகளை சொல்கிறதுக்கு 2 மார்க்ஸ். அதே மாதிரி இந்த ஆயிடை சொல்கிறதுக்கு 2 மார்க்ஸ். அந்த சமன்பாட்டுக்கு 2 மார்க்ஸ். நீங்கள் நேரடியாக சொல்லியிருந்தாலும் சமன்பாட்டுக்கு 2 மார்க்ஸ். மொத்தமாக 10க்கு வரைவு கேள்விக்கு எத்தனை உங்களுக்கு வந்தாண்டு போட்டுவிடுவோம்.